ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா Yolk Sac. Yolk Sac எத்தனை வாரத்தில் வரும், ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, நீங்கள் வந்து ஒரு 5 to 6 வீக்ஸில் வந்து ஸ்கேன் பண்ண போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு 5 வீக்ஸில் ஜெஸ்டேஷனல் சாக் தெரியும். 5.5 வீக்ஸில் வந்து Yolk Sac தெரியும். ஒரு அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் Yolk Sac தெரியுது அப்படின்னாலே வந்து அது ரொம்ப ஹெல்தி ப்ரெக்னன்சி அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி Yolk Sac தெரியும் போது நம்ம கன்ஃபர்ம்டாக வந்து பேபி வந்து கர்ப்பப்பைக்குள்ளே தான் டெவலப் ஆகுது அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். நம்ம எக்டாபிக் பற்றி பயப்பட வேண்டாம். இந்த Yolk Sac அல்ட்ராசவுண்ட்ல எப்படி தெரியும்? ரவுண்டா, டிஃபைன்டா, அழகா இருக்கும் பார்க்கறதுக்கு. இந்த Yolk Sac-ஓட ஃபங்க்ஷன் என்ன? இந்த Yolk Sac தான் வந்து பேபிக்கு ஊட்டச்சத்து கொடுக்குது, பேபியை சப்போர்ட் பண்ணி வளர வைக்குது. எத்தனை வாரம் வரைக்கும் அப்படின்னா 12லேருந்து 13 வாரம் வரைக்கும். பிளாசண்டா இந்த ஃபங்க்ஷனை எடுத்துக்கிற வரைக்கும் Yolk Sac தான் ஊட்டச்சத்து கொடுக்குது. ஸோ Yolk Sac வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். சப்போஸ் உங்கள் ஸ்கேனில் இந்த Yolk Sac தெரியலை அப்படின்னா என்ன பாசிபிலிட்டிஸ்? ஒன்று, உங்கள் டேட்டு தப்பாக இருக்கலாம். இன்னொன்று, டிலேயாக டெவலப் ஆகலாம். மூணாவது பாசிபிலிட்டி, மிஸ்கேரேஜஸ்க்கு கொஞ்சம் சான்சஸ் ஜாஸ்தி இருக்குது. இப்போ இந்த Yolk Sac வந்து பெருசாக இருக்குது அப்படின்னா, அதாவது 6 mmக்கு மேலே இருக்குன்னா குரோமோசோமல் அப்நார்மாலிட்டிஸ்க்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி மிஸ்கேரேஜஸ்க்கும் சான்சஸ் இருக்குது. இதே Yolk Sac சின்னதாக இருந்தாலும் அந்த பேபிக்கு போகிற ஊட்டச்சத்து வந்து சரியாக போகாது. அப்பவும் வந்து மிஸ்கேரேஜஸ்க்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது.